KANDHANARUL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பன்னிரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை இன்றைய பன்னிரெண்டு ராசிகளுக்குண்டான ராசி பலன்களை பார்க்கலாம். முதலில் மேசம் ராசி அன்பர்களே, வேலை விஷயங்களில் பொறுமை தேவை. அவசர முடிவுகளை தவிர்க்கவும் இன்று. ரிஷபம் ராசி அன்பர்களே, பணநிலை சீராக இருக்கும். குடும்ப மகிழ்ச்சி அதிகரிக்கும் நாள் இன்று. மிதுனம் ராசி அன்பர்களே, பேச்சுத்திறன் மூலம் நல்ல வாய்ப்பு கிடைக்கும் நாள் இன்று. கடகம் ராசி அன்பர்களே, மன அமைதி கிடைக்கும் நாள். குடும்ப ஆதரவு உண்டு இன்று. சிம்மம் ராசி அன்பர்களே, பொறுப்புகள் அதிகரிக்கும். பொறுமை வெற்றியை தரும் நாள் இன்று. கன்னி ராசி அன்பர்களே, வேலை முன்னேற்றம் மிகவும் திருப்தி தரும் நாள் இன்று. துலாம் ராசி அன்பர்களே, உறவுகளில் இனிமை கூடும். மன அழுத்தம் குறையும் நாள் இன்று. விருச்சிகம் ராசி அன்பர்களே, தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கவும். நிதானம் அவசியம் இன்று. தனுசு ராசி அன்பர்களே, புதிய முயற்சிகளில் வெற்றி தரும் நாள். நல்ல செய்திகள் கிடைக்கும் நாள் இன்று. மகரம் ராசி அன்பர்களே, உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். மன பண சேமிப்பு நல்லது இன்று. கும்பம் ராசி அன்பர்களே, நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். புதிய யோசனைகள் வெற்றி பெறும் நாள் இன்று. மீனம் ராசி அன்பர்களே, ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். மன அமைதி கிடைக்கும் நாள் இன்று. இன்றைய ராசி பலன் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you நண்பர்களே.